இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் vikram, மாளவிகா மோகனன், பார்வதி திருவோத்து என பல நடிகர்கள் நடித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த திரைப்படம் வரும் ஜனவரி 26 ரிலீஸ் ஆகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ரிலீஸ் தேதி தள்ளி போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. 1990இல் என் காதலி கண்மணி எனும் படத்தில் நடித்து ஹீரோவாக அறிமுகமானவர் vikram. தமிழ் மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு படங்களிலும் நடித்து வருகிறார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான பொன்னியின் செல்வன் திரைப்படம் மாபெரும் வரவேற்பு பெற்றது. மேலும் vikramமின் நடிப்பு அதிகப்படியான ரசிகர்களை கவர்ந்தது. இரண்டு பெரிய படங்களை ரிலீஸுக்கு வைத்திருக்கும் நடிகர் vikram அடுத்தடுத்து இயக்குநர்களுடன் கமிட் ஆகி அவரது படங்கள் குறித்த அறிவிப்பை வெளியிட்டு வருகிறார். இயக்குனர் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் துருவ நட்சத்திரம். ஸ்பை ஆக்ஷன் படமாக உருவாகி இருக்கும் இந்த படத்தில் vikramமுடன் ரிது வர்மா, பார்த்திபன், சிம்ரன் உள்ளிட்ட நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். துருவ நட்சத்திரம் படத்தின் படப்பிடிப்பு கடந்த 2017ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் தயாரிப்பு, கொரோனா போன்ற காரணங்களால் இந்த படத்தின் படப்பிடிப்பு அதிக நேரம் எடுத்தது. அந்த வகையில் துருவ நட்சத்திரம் படத்தின் படப்பிடிப்பு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முடிக்கப்பட்டது. துருவ நட்சத்திரம் படத்தின் ரிலீஸ் எக்கச்சக்கமான தடங்கல்களை சந்தித்து வருகிறது. நவம்பர் மாதம் வெளியாகும் என கூறப்பட்ட துருவ நட்சத்திரம் டிசம்பர் 8 கண்டிப்பாக வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் குறிப்பிட்ட அந்த தேதியில் துருவ நட்சத்திரம் பட ரிலீஸ் நடக்கவில்லை. இந்த படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படாமலேயே இருக்கிறது. மேலும் துருவ நட்சத்திரம் வெளியாகுமா இல்லையா என்ற குழப்பமும் ரசிகர் மத்தியில் எழுந்து வருகிறது. இந்த படத்தை ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. இந்தியாவில் பிரிட்டிஷ் காலத்தில் ஏற்பட்ட சில விஷயங்களை மையமாக கொண்டு இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தங்கலான் டீசர் கடந்த அக்டோபர் மாதம் வெளியானது. தங்கலான் படத்தின் டீசர் ரசிகர் மத்தியில் மாபெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. பீரியாடிக் படங்கள் வரிசையில் vikramமின் தங்கலான் திரைப்படத்திற்கு ரசிகர் மத்தியில் நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. தங்கலான் படத்தின் ஷூட்டிங் கடந்த ஜூலை மாதமே முடிக்கப்பட்டது. ஆனால் சியான் vikramமின் சில காட்சிகள் படக்குழுவினருக்கு திருப்தி தராததால் அந்த காட்சிகளை மறுபடியும் படப்பிடிக்க திட்டமிட்டு இருக்கிறார்களாம். இந்த ரீஷூட் மற்றும் போஸ்ட் புரொடக்ஷன் அதிக நேரம் எடுக்கும் என்பதால் இந்த படத்தின் ரிலீஸ் தேதி மாற்றப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. பீரியாடிக் படம் என்பதால் படத்தின் படப்பிடிப்பு மற்றும் படப்பிடிப்புக்கு பின் நடக்க வேண்டிய போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகளுக்கு நேரம் எடுக்கும் என்பதால் அறிவிக்கப்பட்ட ஜனவரி 26 தங்கலான் படம் ரிலீஸ் ஆகுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. சியான் vikram நடிப்பில் கடைசியாக பொன்னியின் செல்வன் திரைப்படம் தான் அவருக்கு நல்ல வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அதற்கு முன் அவர் நடிப்பில் வெளியான கோப்ரா திரைப்படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் தோல்வியை தழுவியது. அதற்கும் முன் வெளியான மகா நேரடியாக ஓடிடியில் வெளியானதால் vikramமிற்கு ஒரு சிறந்த கம்பேக்காக தங்கலான் படம் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த படத்தின் ரிலீஸ் தேதியும் இப்போது கேள்விக்குறியாகியது. துருவ நட்சத்திரம் படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படாத நிலையில் vikramமின் புது படங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். துருவ நட்சத்திரம் படம் குறித்த ரிலீஸ் தேதியின் அறிவிப்பு மற்றும் தங்கலான் படத்தின் ரிலீஸ் தேதியில் மாற்றம் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இருப்பினும் தங்கலான் ரிலீஸில் மாற்றம் இருக்கும் என்பதை திரை வட்டாரங்களில் இருந்து கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. அறிவிக்கப்பட்ட தேதியில் தங்கலான் ரிலீஸ் ஆகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.